நகரவாசிகள் அனைவருக்கும் வணக்கம். வில்லேஜ் லைஃப்ன்றது ஒரு கொடுத்து வச்ச லைஃபுங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான, கரெக்டாக மணி இப்போ என்னன்னாக்கா மணி 1:30, 1:30, 1:30க்கெலாம் எவ்வளோ அருமையான இயற்கையான காற்று. ஏசி காற்றை வாங்கி வாங்கி, ஃபேன் காற்றை வாங்கி வாங்கி போர் அடித்த மக்களுக்கு கொஞ்சம் வில்லேஜ் பக்கம் வந்து பாருங்கள். எவ்வளோ காற்றோட்டமான ஒரு வசதி, எவ்வளோ ஒரு அமைதியான ஒரு ஆலமரத்தின் கீழே அமர்ந்து கொஞ்சம் தூங்கி பார்த்தா அதோட சொர்க்கமே சொர்க்கந்தாங்க. முடிஞ்சால் வில்லேஜ் பக்கம் வந்து பாருங்கள். வில்லேஜ் லைஃப்பை கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். ஆலமரத்தடியில் உட்காந்து அமர்ந்து கொஞ்சம் களைப்பாரி பாருங்கள். சொர்க்கமே இங்கே தான் இருக்குது பாருங்கள். சுற்றுவட்டார இயற்கை சூழல் எப்படி இருக்குது பாருங்கள். எந்த நேரமும் காரு, வண்டி, பைக்கு போக கார் சத்தம், இந்த சத்தத்தையே கேட்டு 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 புளிச்சு போன நீங்கள் கொஞ்சமாச்சும் வெளியில் வந்து களைப்பாரிட்டு போங்க. வாங்க கிராமத்து பக்கம். எங்கெல்லாம் ரோட்டில் போகும்போது கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு பெரிய மரம் இருந்துச்சுன்னா வண்டியை நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் மரத்தடியில் அமர்ந்து கொஞ்சம் இயற்கையை ரசிங்க. அந்த காற்றோட்டத்தை கொஞ்சம் சுவாசிங்க. அந்த ஆக்சிஜனை கொஞ்சம் சுவாசிங்கனாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட, வாழ்க்கையும் கொஞ்சம் உங்கள் பிரதிபலிக்கும். நல்லமா ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு வரும். போகிற டென்ஷன்லாம் குறைஞ்சிரும். இயற்கையாக வாழ கற்றுங்க, இயற்கையை ரசிங்க. Thank you for வாட்சிங்.